இன்றைக்கி வந்து சிவப்பு அரிசியில் தோசை தாங்க செய்ய போகிறோம். சிவப்பு அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேங்க. 2 ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி தோலோட உளுந்து சேர்த்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அலசிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. 1/4 மூடி தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சாதம் சேர்த்துக்கலாம். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை தோசை ஊற்றிக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இது மேலே சேர்த்துக்கலாங்க. தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. சிவப்பு அரிசி தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.